ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோண்டா, நாங்கள் வந்து நைட் வந்து குதிரையெல்லாம் பார்த்துட்டு இது மறுநாள் காலையில் ஃப்ரெண்ட்ஸ் செம்ம ஜாலியாக எல்லோரும் ஹைரா குட்டியோட விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து எங்கள் வீட்டில், எங்கள் சித்தி வீட்டில் வந்து சிக்கன் மட்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் சிக் மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் மீன் குழம்பு, மீன் வறுவல், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் சித்தி இப்போதே ஃப்ரெண்ட்ஸ் மீன் மசாலா கலந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாட்டு போட்டு
அதுக்கப்புறம் நாங்கள்லாம் சமைச்சி சாப்பிட்டதுக்கப்புறமா கோயிலுக்கு சாயங்காலம் போலதான் போகணும்.
நிறையா குழம்புக்கே போட்டீங்களோ?
காலையில் ஃபுல்லாக சமைக்கிற வேலை, சமைச்சி சாப்பிட்டுட்டு கறி மீன்லாம் சாப்பிட்டுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு போகிறது. அது சாயங்காலம் கோயிலுக்கு போகிறதையும் தனியாக வீடியோவாக எடிட் பண்ணி போடுறேன்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாச்சி கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ எங்கள் சித்தி வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு கிச்சன் இந்த மாதிரி இருக்குது. இனி அதுக்கப்புறம் நீட்டாயிரும். இப்போ மீன் குழம்பு ஒரு சைடு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பாடு. என் ஹைரா குட்டி வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க மேடம்.
நீ கேட்டியா எடுக்கிறீங்களா?
என்ன அது? நான் அதெல்லாம்
பல பலன்றீங்க இதில்.
யாரு என்னத்த பேசுற? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கிறோம். எங்கள் சித்தி வந்து மதியத்துக்கு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. மட்டன், சிக்கன், மீன் எல்லாம் விதவிதமாக சாப்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு இங்கே வந்து எப்படின்னா கறி மீன் எல்லாமே சாப்பிட்டுதே ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்கு சாமி கும்பிட போவோம். சாமி கும்பிட்டு வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பணும். பின்னாடி உன் பின்னாடி ஒரு வண்டி சுற்றுது.
சிக்கன் மட்டன்.
காலையில சும்மா அப்படி
எங்க ஐயரை சிரிக்குது.
ஃபோன் பேசுமா? ஹலோ.
ஏ மீன் குழம்பு சாப்பாடு நண்பர்களே. எங்கள் சித்தி எல்லா வேலையுமே முடிச்சுட்டு இப்போ வந்து சாப்பாடு வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீட்டு சரியான ஹீட்டு, பார்த்து வடிங்க சித்தி. ஏன் சித்தி இவ்வளோ பெரிய சட்டியை சிலிண்டரில் வைக்கிறீங்களே, கேஸ் காலியாக போகாதா?
இந்த வெயிலுக்குள்ள கேஸ் கல்யாணம் பார்த்தா நம்ம வெயில்ல எந்த சொல்லாம வரும்.
நான்லாம் விறகுல தான் சித்தி சமைக்கிறேன் நிதமும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் சித்தி சமைச்ச மட்டன் கிரேவி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க.
இப்போ வந்து மட்டன் கிரேவி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிச்சிருச்சு. எங்கள் சித்தி எல்லா சமையலுமே முடிச்சிட்டாங்க. நம்ம ஈரல் சாப்பிட்டு பார்ப்போம். சி ஹீட் ஓவர் ஹீட்டாக இருக்குது. தண்ணிக்குள்ளே வைக்க போகிறேன். என்னோட தங்கச்சி வந்து கேக் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க மேடம். நல்லா இருக்கா கேக்கு? இனிதே ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கோயிலுக்கு கிளம்பணும், ஐயனார் கோவிலுக்கு. இப்போ எல்லாருமே ரெஸ்டிங் டைம். எங்கள் சித்தியெல்லாம் ரொம்ப மயங்கிட்டாங்க சமைச்சு. ம் எங்கள் ஐஸு மயங்கி படுத்துட்டால. எங்கள் அம்மா ம காலையிலே வந்துருச்சு, அதுவும் படுத்துருச்சு. எங்கள் ஹைரா குட்டி இன்னைக்கு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்காங்க.
எங்கே ஐராப்புல எங்கே?
எங்கள் சித்தி என்னென்ன சமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ம் இதில் ஒன்றுமே இல்லை, எடுத்தானே ஒன்றுமே இல்லை.
அதுல ஒண்ணும் இல்லை.
இதில் என்ன இருக்குது? இதில் வந்து மட்டன் குழம்பு. வாவ், நல்ல வாசனையாக இருக்குது இது. இதில் மட்டன் குழம்பு, இதில் நேற்று பொரிச்ச அப்பளம், இது வந்து மீன் குழம்பு இருக்குது.
இது நேற்று சார்
இது வந்து சிக்கன் கிரேவி.
சிக்கன் கிரேவி.
இதில் என்ன இருக்குது? இதில் வந்து பால் இருக்குது.
இதெல்லாம் இது மட்டன் கிரேவியா?
ம் இது வந்து மட்டன் கிரேவி நண்பர்களே. மட்டன் கிரேவி தான் பார்க்க சூப்பராக இருக்குது. சுவிதா என்ன வாசனை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் சமையல். இது அம்மாத்தவான்னு கேளு சித்திட்ட.
மா
சிம்மில் தான் இருக்கு. ஆ
சுண்டிட்டாச்சு.
இந்தா சாப்பிடு, ஈரல் சாப்பிடு.
ஐயோ, எனக்கு ஈரல் பிடிக்காதுக்கா.
அப்புறம் என்ன பிடிக்கும்?
பீஸ்
சூடாக இருக்குமே, தட்டில் சாப்பிட தரவா?
தட்டில் வைங்க, அப்புறம் சாப்பிட பயங்கர கொஞ்சம் ஆறு கொஞ்சம் வைங்க. இன்னும் போட்டு வைக்கிறீங்க.
அதில் வைக்க ஒரு பீஸா
ம் சும்மா ஒரு பீஸ் மட்டும் போதும். நான் அதெல்லாம் ரொம்ப சாப்பிடுவேன்.
சாப்பிடு.
எங்க முடியுது?
எனக்கு ரெண்டு பீஸ். சூப்பர், நல்லா இருக்கா? வாவ், நாங்கள் கிச்சனுக்கு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கிச்சனுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். Over heat.
அப்போ அடுப்பில் அப்படியே இருக்குமா?
ம் நல்லா இருக்குல்ல? ஈரல் வந்து மொ மொமட்டுற மாதிரி இருக்கும்.
இது ஒரு மாதிரி டைட்டாக இருக்கும். சிக்கன்னா கூட சாஃப்டாக இருக்கும்.
ம்
இந்த மாதிரி டைம் அங்கே மேலே அங்கே வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ள இருந்தோம்ல, இந்த இப்போ புது வீட்டுக்குள்ள அதில் தான் மாமா அப்படியே வந்தாங்க.
ம்
இது சாப்பிடு சாப்பிடுன்னு கத்துறது
அந்த மாதிரி
நல்லா இருந்திருக்கு.
ம். அஜிதா, ரேஷன் கடை போய் வந்துட்டியா? என் தங்கச்சி ரேஷன் கடை போயிட்டு ஏமாற்றத்தோட வந்துட்டாளாம். எந்த அரிசி போடலையாம். எங்கள் சித்தி கேக் சாப்பிட்டு படுத்துருக்காங்க.
துப்பு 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 துப்பிட்டு போங்க. தூப்பு வராலாம் வந்துட்ட.
ஏய், நீங்க ஏன் இங்கதான் இருக்கணும்?
சரி சரி சரி.
இப்போ நாங்கள் எல்லாருமே மதியம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் சமைச்சது பத்தாதுன்னு சொல்லிட்டு
இது வந்து சிக்கன் பிரியாணி
எங்கள் சித்தப்பா வந்து சிக்கனும் பிரியாணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க கடையில் இருந்து.
பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எல்லோரும் டேஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கும் கிளம்ப போகிறோம்.
காணும்.
இந்த வீடியோ அவ்வளவுதான்.
இருமா இருமா
பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பிரியாணி உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நான் ஒரு வீடியோக்காக
பிரியாணி வந்து எங்கள் அம்மாதே சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சு.
யார் யார் இங்க
நீங்களும் இதே மாதிரி எப்பயாச்சும் குடும்பத்தோடு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, செம்ம ஜாலியாக இருக்கும்.
இலையில கொட்டி சாப்பிடியே.
நாங்கள் வீட்டுக்குள்ள பிள்ளை பிடிச்சி சாப்பிட்டா
முன்னாடி எங்கள் வீட்டில் இதே வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி. இப்போதான் எல்லாருமே மாடு அது இதுன்னு வாங்கிக்கிட்டு ரொம்ப வர்றதில்ல.
லெக் பீஸ் எடுத்து வச்சுக்கோமா. அது வீடியோக்காக தான்மா எடுத்து வைமா.
அப்படி இங்கே வர்றப்ப நல்லா ஜாலியாக இருக்கும்.
தண்ணி வச்சுக்கலாம். இப்ப தண்ணி வைக்க கூடாது.
இப்போ திருவிழா அந்த மாதிரி வந்தாத்தே இப்போ இப்போதைக்கு ஒன்றா இருக்க முடியுது, எங்கள் சித்தி எங்கள் அம்மா எல்லோரும் சேர்ந்து.
வச்சுட்டியா?
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and like and share பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். இந்த லெக் பீஸை எடுத்து எடுத்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா எல்லாருமே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று சாப்பிடு, இல்லைன்னா சாப்பிடவாச்சும் விடுன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி எடுக்கிற வைக்கிற எடுக்கிற வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ தான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
என்ன ஆச்சு?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.